நான் எப்போ காண்பனோ அரக்கன.
என காணல் அடிக்குது கையில, காணல் அடிக்குது வேணல் அடிக்குது வெண்டன இன்னமும் காங்களைய
யா கைகாலும் நோகுது, வெந்த நல்லாகுது, யா இன்னமும் காணலைய
எப்போ காண்பனோ
அரக்கனை எப்போ காண்பனோ நான் எப்போ காண்பனோ அரக்கன. ஏ
என ஆடினார் பாடினார் அரக்கனை காணாம,
யா ஆடினார் வாரினார் அரக்கன காணாமா,
தேடினார் ஓடினார் தெரியல அரக்கன,
தேடினார் ஓடினார் தெரியல அரக்கன
இன்னமும் காங்களைய அரக்கணன்
இன்னமும் காணலைய.
எப்போ காண்பனோ
யா எப்போ காண்பனோ எப்போ காண்பனோ அரக்கன. ஏ
வல்லரக்கனை காணல.
வனமெல்லாம் தேடினாரு காங்கல.
வனமெல்லாம் தேடி பார்த்தான் வல்லரக்கனை காணல.
சரி,
வல்லரக்கம் புத்துக்களெல்லாம் தவம் இருக்கான்.
இவ ஈராறு 12 வருஷம் தவம் இருந்தா புத்து காத்தடிச்சு கரையாம்புத்தா வளர்ந்துருச்சு.
கரையாம்புத்தா படர்ந்தது. வந்தான். அவன் சொல்லுகின்ற ஓம் நமச்சிவாய என்னும் இந்த மந்திரம் மட்டுமே முளைத்துக்கிட்டு இருக்க,
என்ன எவனா ஆண்டவ நாமத்தை தவிர அடுத்த நாமத்தை சொல்ல மாட்டேக்கான்.
அடுத்த நாமத்தை சொல்லாம தவம் இருக்கார வல்லரக்கனை இன்னும் காணலையேன்னு சொல்லி கண்டுபிடித்து வல்லரக்கனை பார்த்தா, வல்லரக்கனை பார்த்தோன்னே ஏ அப்பா பகவான் தான் வந்திருக்காரு போல என்று சொல்லி வல்லரக்கன் என்ன செய்தாம்னா தவத்தை விட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தான்.
சொல்லி பார்த்து என்னண்ண பகவான் தான் வந்துட்டாரோ. என்ன
வல்லரக்கன்
அந்த அந்த புத்தை விட்டு படகுன்னு எந்திரிச்சு வந்து பார்த்தான்.
எந்திரிச்சு வந்து பார்த்து இப்போ தான் என்ன நினைத்தான், ஏ அப்பா நான் பகவான் வந்திருக்காருன்னு நினைத்தேன்,
ஆமா ஆமா, ஏப்பா நான் பகவான் நினைச்சு வந்தேன், சரியான ரெண்டு ஒரு உச்சிக்கொம்பு காளையங்கள்ல வந்து நிக்கி.
என் உச்சியில் கொம்பு வச்ச ஒரு உச்சி கொம்பு காலெல்லாம்ப்பா வந்து நிற்கி, நாலு கால் சிலம்பு வெடிவாளோட ஒரு காளைங்கண்ணெல்லாம் வந்து நிற்கி, பகவான் இல்லையே.
ஆமா நிக்கி.
அப்பந்தான் கோபத்தோட வரல இருக்க என்ன செய்தான், ஏனே மாடு போல வந்த தெய்வம் மாடு போல ஏ மாதவத்தை ஏ காளை போல என் கடந்தவத்த கலை ஏ எந்த வத்த கலைத்த எந்த வத்த ஏ உன்னை சும்மா விடவும் மாட்டே.
என்னண்ண வந்த தெய்வம் வந்த தெய்வம் வந்த தெய்வம் கலைத்ததென்ன கலைத்ததால கலைத்ததால விடமாட்டே. போடு அரக்கா ஒன்ன சும்மா விட மாட்டேன். போடு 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 போடு.
என் தவத்தை கலைத்ததால உன்னை சும்மா விட மாட்டேன், இதோ உனக்கு நான் சாபத்தை கொடுக்கேன் என்று சொல்ல,
உன்னை சும்மா விட மாட்டேன். ஏ பொறுப்பா நீ சாதம் கொடுத்தா சாமத்தில் கொடுத்தா அங்கிட்டு இங்கிட்டு ஓட முடியாது.
ஏ அப்பா சாபத்தை கொடுக்காத, நீயோ இராறு 12 வருட காலம் தவம் இருந்திருக்க, நீ சாபம் விட்டையானா எனக்கு உடனே பழிச்சிரும், சாபம் விடாதப்பா என்று சொல்ல, நீயோ இராறு 12 வருட காலம் பகவானை நினைச்சு தவம் இருந்தையான், பகவான் உன்னை அழைத்து வர சொல்லி என்ன அனுப்பியிருக்காரு என்று சொல்ல போது, உன்னோட நான் எப்படி வரேன், நீயோ ஒரு காளைங்கண்ணு, நான் எப்படி கைலாசத்துக்கு வரட்டும்,
ஆமா, நீ புத்துக்குள்ள இருந்திருக்க. ஆமா ஆமாப்பா சொல்ல. சரி. ஆமா. என்னண்ணா நான் எப்படி கையிலேக்கு வர முடியும்? ஏன் நீ அதுக்கெல்லாம் பயப்படாத, என்கிட்ட இருக்கு.
நான் அதுக்கெல்லாம் பயப்படாதப்பா, நான் இது ஒரு குளிகையை தாரேன், வாயில ஒதுக்கிக்கா, இருபுறமும் உனக்கு ரெக்க முளைக்கும் என்று சொல்ல, அப்போ குளிகையை வாங்கி வாயில ஒதுக்கினார்.
ஆமா ஆமா, ஒதிக்கோ சொல்ல. சரி.
இருபுறமும் ரெக்கை முளைத்தது.
ஆமா.
எப்படி பறக்காங்க தெரியுமா ஐயா?
எப்படி பறந்து வராங்க?
ஆதி வெள்ளி கையிலகே தான்,
அரணாருட இடம் அதற்கு
ஆதி வெள்ளி கையிலகே தான்,
சாமி, அரணாருட இடம் அதற்கு
ஏ தேவ வெள்ளி கையிலகே தான்,
வானு வார போதே ரெக்க வல்ல ரெக்கம் பின்பறக்க,
ஏ நந்தி தேவர் முன்பர, ஏ நந்தி தேவ முன்பரக்க,
ரெக்க வல்ல ரெக்கம் பின்பறக்க
இப்படி பறந்து கொண்டிருக்கும் போது
அதே
ஐயனு வடக்கு வாச கோட்டையில அப்படி பூங்காவன சோலையில அயனை இருகரங்கள் கூட்டியல்லோ அயன மலரதவும் பறிப்பானா, அயனை மலரதவும் எடுத்து கொண் அயன பகவான பார்ப்பதற்கு அப்படி வல்லரக்கம் வரபோது.
தைல ஏலே லோ ஆனா பரிப்பாண்டே புறக்கே அதே.
பகவானை பார்க்க வல்லரக்கம் வாரான்.
ஆமா.
அப்பந்தான் பகவானை பார்த்த உடனே என்ன செய்தான் தெரியுமா?
என்னென்ன என்ன
அரக்கன் முக்காலும் அரக்கன் வளம வந்து முடி வணங்கி அவரை
வல்லமை வந்தான் நமகரிதான் அரக்கன் சுத்தி வந்தே
நாலு தரம் அரக்கன் ஏ நாதன் சிவனார ஐந்து தரம் அவனும் அரணாமம் சொல்லி அவன் ஐந்து தரம் அவனும் அவனை அரணாமம் சொல்லி அவன்
அணிபணில்தான் அரக்கன் சுத்தி வந்தே வணங்குதானே. அரக்கன் சுத்தி வந்தே யா வணங்குதானே.
அரகரா அரகரா ஏ அரண என்று அம்மன் சொல்லி அவன் அரணாமம் சொல்லி அவன்.
ராரணே வணங்குதானே சொல்லி அவ வணங்குதானே. போடு போடு அரணாமோ சொல்லி கொண்டு, அரணாமோ சொல்லி கொண்டு வணங்குதானே.
ஏ
ஏ சிவ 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 சிவனையன் ஏ சிவநாமம் சொல்லி அவன் ஆதி சிவநாமம் சொல்லி அவன்
சிவ சிவனை என்றே என்றே வணங்குதானே அரக்கா வணங்குதானே சாமி சிவனை என்றே சிவநாமம் சொல்லி கொண்டே வணங்குதானே. ஏ
இப்படியாக வணங்கும் பொழுது இப்பதான் பகவான் பார்த்தார்.
அம்மா என்ன என்ன வல்லரக்கா பக்கத்தில
என்ன சொல்லுதா தெரியுமா பகவான்? ஏ வாமகன வல்லர ஏ வந்த மறு பக்கத்தே வாமகன நீ வந்த மறு பக்க ஒந்தவத்த போல எல்லோ இவ்வுலகில் கண்டதில்லை.
வல்லரக்கா அரே பக்கத்தில எல்லோ இல்ல தவத்திலையும் எமடோ இதிலையும் அதிகமேடோ தவத்திலையும் தவத்திலையும் அதிகமேடோ இந்திரன் தவத்திலையும் 7 பங்கு.
கும்பகர்ணன் தவ அது கோடி பங்கு அதிகமாய் நாரதன் தவத்திர 4 பங்கு அதிகமாய் ஏ இந்திரன் தவத்திர எந்திரன் தவ அது 7 பங்கு அதிகமாப்பா.
போடு போடு.
இனி என்ன வரம் வேணுங்களு, என்ன வரம் வேணும்?
ஐயோ உனக்கு வேணும் வரங்களெல்லாம் வரங்களெல்லாம் உனக்கு தாரே.
என்னை கேட்ட கேட்ட வரங்களை கேட்ட கேட்ட நான் கிருபையோடு உனக்கு தாரேன்.
யா கிருவையோடு உனக்கு தார.
பா என்ன வரம் வேணுங்காரு, நீ கேட்ட வரத்தை எல்லாம் கிருபையோடு உனக்கு தாரேன் என்று சொல்ல போது வல்லரக்கம் பார்த்தான்.
உனக்கு என்ன வரும் கேளு. ஆமா சரி. என்ன என்னண்ணா?
வல்லரக்கம் என்ன செய்தான்? ஐயா நான் கேட்க வந்த வரம் நீ எல்லையிலையும் சிறியவர் ஈஸ்வரன ஏ கடுகளையும் ஆதி கடை கண்டா தரவன் மிளகுலையும் சிறியவர் முக்கண்ணன தரவேன் என் சீரகத்தில் சிறியவரும் ஏ சிவனார தரவு வேணும் சீரகத்தே சீரகத்தே ஆதி சிவனார தரவு வேணும்.
சிறிய வாரம் கொடுக்கணுமா? சிறிய வாரம் கொடுக்கணுமோ? சிறிய வாரம் கொடுக்கணுமே. சிறிய வாரம் கொடுக்கணுமே. சிறிய வாரம் சிறிய வாரம் கொடுக்கணுமே. ஆதி சிவனாரே கொடுக்கணுமா?
என்ன வரம் வேணுங்களப்பா?
ஆமா
காட்டை கட்டி மலையை கட்டி பேசாத.
பேசாத.
ஆ.
என்ன வரம் வேணுமோ,
என்ன வரம் உனக்கு வேணுமோ கேளு, ஆண்டவன் தாரம்னு சொல்லிட்டாரு.
வேணுங்க வரத்தை மட்டும் சொல்லு
ஆமா, மலை கழுத்தில் போட்டுக்கோ ஆமா.
என்று சொல்ல வந்தான் பார்த்தார்.
என்ன?
எப்பா பகவானே, எனக்கு வேற ஒன்றும் இல்லை.
ஆண்டவா, ஆமா.
எனக்கு ரெண்டு விரல் ரெண்டு கை இருக்கப்பா.
ஆமா இருக்கு.
ரெண்டு கையிலையும் ஐந்து ஐந்து விரல்கள் உள்ளன.
ஆ. ஐந்து விரலுக்கு ஐந்து விரலுக்கு மட்டும் வரம் தந்தா போதும்.
ஐந்து விரலுக்கு மட்டும் எனக்கு வரம் தந்தா வேணும்.
ஆமா.
ஆள்காட்டி விரல் எடுத்து ஆண்டவனை உமை நினைத்து, நான் அகிலமெல்லாம் நீட்டினாலும் அது சுத்தி தீ பிடிக்கணும்.
உம்மை நினைத்து ஆமா. ஆமா.
மோதிர விரல் எடுத்து முக்கண்ணா உமை நினைத்து, நான் மூவுலகம் நீட்டினாலும் அது மோதி தீ பிடிக்கணும்.
நினைத்து ஆமோ.
பாம்பு விரல் எடுத்து பகவானை உமை நினைத்து,
பாரு உலகமெல்லாம் நீட்டினாலும்
அது பத்தி தீ பிடிக்க வேணும்.
ஆமா ஆமையா.
சுண்டு விரல் எடுத்து சொர்க்கேசா உமை நினைத்து,
சொக்கேசா உம்மை நினைத்து
நான் சூர் உலகம் நீட்டினாலும் அது சுத்தி தீ பிடிக்கணும்.
சுக்கு சுக்கா சுக்கு சுக்கா நொறுங்கணும்.
முட்டு விரல் எடுத்து முக்கண்ணா உமை நினைத்து, நான்
ஆமையா.